Hi friends, welcome to Gomu's Lifestyle. Bathroom toilet நல்லா வாசனையாக இருக்கிறதுக்கு அதிகமான காசு கொடுத்து கடையிலேருந்து பொருள்லாம் வாங்கி பாத்ரூமுக்குள்ளே நம்ம மாட்டி வைப்போம். அந்த மாதிரி அதிக காசு கொடுத்து வாங்கி மாட்டுறதுக்கு நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு நம்ம பாத்ரூமை எப்பவும் பாத்ரூம் நல்ல நறுமணத்தோடு இருக்கிறதுக்கு இன்றைக்கான டிப்ஸில் நான் சொல்லியிருக்கேன். இன்றைக்கான டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இது கூடவே இன்னும் நிறைய டிப்ஸ்களும் நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுன்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்ம வீட்டில் இருக்கிற குட்டி பசங்கள்லாம் பெண்ணு வச்சு எழுத ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா பெண்ணை வந்து கலட்டி கலட்டி வீடு ஃபுல்லாக கொட்டுறதே அவங்களுக்கு வேலையாக போயிருக்கும். பால் பெண்ணுங்கும்போது அதை வந்து நமக்கு க்ளீன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். இதுவே ஜெல் பென் கொட்டி இருந்தது அப்படின்னா அதை வந்து நம்ம ஈஸியாக வந்து தொடச்சி எடுத்துடலாம். ஆனால் இது பால் பென் கொட்டிருச்சுது அப்படின்னா அது வந்து போகவே போகாது. அது ரொம்ப அப்படியே கரையாகவே இருக்கும். இதை எப்படி ஈஸியாக க்ளீன் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுக்கு சானிடைசர் எடுத்திருக்கிறேன். அந்த பால் பென் கொட்டின இடத்துல இந்த சானிடைசரை நம்ம வந்து இந்த மாதிரி ஊற்றிக்கலாம். எனக்கு பால் பென் வந்து என் பையன் கொட்டிட்டான் எழுதும்போது, கொட்டிட்டு அப்படியே வீடு ஃபுல்லாகவே காலில் வந்து ஒட்டிக்கிடுச்சு. ஒட்டி வீடு ஃபுல்லாகவே வந்து மையாக வந்து ஆக்கிட்டான். இப்போ இதை நம்ம வந்து ஈஸியாக க்ளீன் பண்ணலாம். இதுக்கு சானிடைசரை கொஞ்சமாக இந்த மாதிரி ஊற்றி ஒரு துணியை வச்சு லைட்டாக வந்து தொடச்சிட்டா போதும். அதில் இருக்கிற அந்த கரை எதுவுமே தெரியாது, அந்த கொட்டின இடமே தெரியாது. இப்போ நான் தொடச்சிட்டேன். வெள்ளை துணியை வச்சு தொடச்சா உங்களுக்கு நல்லா தெரியும் அப்படிங்கிறதுனால தொடச்சிருக்கேன். இதை தொடச்சிட்டேன். இன்னும் கொஞ்சம் வந்து கரை இருக்குது. இப்போ இதுலேயும் கொஞ்சம் வந்து நம்ம சானிடைசரை ஊற்றிட்டு இந்த மாதிரி இன்னொரு துணி வச்சு நல்லா தொடச்சிட்டோம் அப்படின்னா அந்த இங்கு கொட்டின இடமே தெரியாது. நல்லாவே வந்து க்ளீன் பண்ணி கொடுத்துரும். இந்த மாதிரி உங்கள் வீட்லேயும் குட்டீஸ் எல்லாம் இந்த மாதிரி வந்து பால் பெண்ணை கொட்டிட்டாங்க அப்படின்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க, கொட்டின இடமே தெரியாது. நெயில் பாலிஸும் இந்த மாதிரி வீட்டு டைல்ஸில் கொட்டிட்டு அப்படின்னா இந்த மாதிரி க்ளீன் பண்ணி பாருங்க, அந்த கொட்டின இடமே தெரியாது. இந்த டிப் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம ஃபுட்டு ஸ்வீட்டெல்லாம் வாங்கினோம்னா இந்த மாதிரி பாக்ஸில் வந்து போட்டு கொடுப்பாங்க. இந்த பாக்ஸு தான் நான் வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் உங்கள் வீட்டில் எந்த பாக்ஸ் இருக்குதோ அந்த மாதிரி வந்து பாக்ஸ் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து 2 ஸ்பூன் வந்து சோடா உப்பு சேர்த்துக்கிறேன். சோடா உப்பு வந்து ஒரு கெட்ட வாடையெல்லாம் எடுக்கக்கூடியது இந்த சோடா உப்பில் வந்து இருக்குது. 2 ஸ்பூன் சோடா உப்பு சேர்த்ததுக்கப்புறம் இது கூட நம்ம துணிக்கு நல்ல மணமாக இருக்கணுங்கிறதுக்காக போடக்கூடிய கம்ஃபர்ட்டு தான் 1 ஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். இப்போ இதையும் சேர்த்துட்டு நல்லா வந்து இதை ரெண்டையும் வந்து நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். சோடா உப்பும் கம்ஃபர்ட்டும் சேர்ந்து கலந்து விடும்போது நல்லா வந்து முறை பொங்கி வரும். நல்லா கலந்து விட்டுட்டு இதை நல்லா சமப்படுத்தி வச்சுக்கலாம். சமப்படுத்தி வச்சு மூடியை வந்து நம்ம வந்து க்ளோஸ் பண்ணிடலாம். மூடியை க்ளோஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த மணம் வந்து வெளியில் வரணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மூடியில் வந்து ஒரு சின்ன சின்ன ஓட்டைகள் வந்து போட்டு விட்டுக்கலாம். ஒரு கம்பி இல்லைன்னா ஒரு கத்தி எடுத்து நெருப்பில் வந்து நல்லா சூடு பண்ணிட்டு இந்த மாதிரி வந்து இந்த மூடிக்கு மேலே வந்து சின்ன சின்ன ஓட்டைகள் போட்டுட்டோம் அப்படின்னா ஈஸியாக வந்து ஓட்டை வந்து போட்டுடலாம். இந்த மாதிரி ஓட்டை போட்டு வைக்கும்போது நமக்கு வந்து நம்ம சேர்த்துருக்கிற அந்த கம்ஃபர்ட்டும் அந்த சோடா உப்போட மணம் வந்து வெளியில் வரும். நம்ம வீடே வந்து நல்லா வந்து ஒரு நறு மணமாக இருக்கும். இதை நம்ம வீட்டு கிச்சன் சிங்குக்கு கீழே வந்து ஒரு வாடை வந்து வந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா எப்போவுமே தண்ணி ஃபுட்டெல்லாம் அதில் கவுக்கிறதுனால அந்த இடத்துல வந்து இதை அந்த பாக்ஸை கொண்டு வச்சிட்டோம் அப்படின்னா நல்ல மணமாக இருக்கும். அதுலேருந்து வரக்கூடிய அந்த கெட்ட வாடெல்லாம் வரவே வராது. இந்த சோடா உப்பு அந்த கெட்ட வாடையெல்லாம் எடுக்கக்கூடிய சக்தி அதில் இருக்குது. அதனால் இந்த மாதிரி வந்து சேர்த்து உள்ளே வச்சுட்டீங்க அப்படின்னா நமக்கு கிச்சன்லேருந்து வரக்கூடிய அந்த பேட் ஸ்மெல்லாம் போயிடும்.
இந்த மாதிரி பாக்ஸ் எதுவும் உங்ககிட்ட இல்லை அப்படின்னா உங்கள் வீட்டில் இருக்க எந்த பாக்ஸ்னாலும் எடுத்துக்கோங்க. அதுக்கு மூடி இல்லை அப்படின்னா ஒரு சின்ன பாலித்தீன் கவர் போட்டு சின்ன சின்ன ஓட்டைகளாக அதில் குத்தி ஊசி வச்சு குத்தி விட்டுட்டீங்க அப்படின்னா நல்லா மணமாக இருக்கும். நானும் எங்கள் வீட்டு கிச்சனில் இந்த மாதிரி வந்து பைப்பு போகிற இடத்துல வந்து இந்த மாதிரி வச்சுருக்கிறேன். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அதில் இருந்து வரக்கூடிய அந்த கெட்ட வாடை எதுவும் வராது. அதேமாதிரி கரப்பாம்பூச்சியும் அதில் இருந்து வரவே வராது. இந்த ஆப்ப சோடாவுக்கு பாத்ரூம்லையும் இந்த மாதிரி வச்சோம் அப்படின்னா நம்ம எப்போ பாத்ரூமுக்கு போனாலுமே ஒரு நல்ல மணமாக இருக்கும். இதுக்காக கடையில் அதிகமாக காசு கொடுத்து பொருள்லாம் வாங்கி வைக்கிறதுக்கு நம்ம வீட்டில் இருக்கிற இந்த மாதிரி வந்து பொருளை வச்சு நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு வச்சிங்கன்னா எப்பவும் நல்ல வாசனையாக இருக்கும். வாரத்துக்கு ஒரு முறை அதில் கம்ஃபர்ட் மட்டும் நம்ம ஊற்றினா போதும், சோடா உப்பு அப்படியே இருக்கட்டும். இந்த டிப் பிடிச்சதுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஒரு lemon எடுத்திருக்கேன். இதை சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி முழு lemon இல்லை அப்படின்னா நம்ம யூஸ் பண்ணிவிட்டு லெமனோட தோல் வச்சுருப்போம், அதை கூட வந்து எடுத்துக்கலாம். அந்த தோலை வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த டிப்பு வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டாக வந்து கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ இதில் இருக்கிற விதையை வந்து நம்ம தூர எடுத்துடலாம், அது தேவையில்லை. இந்த மாதிரி விதையை தூர எடுத்துட்டு மாஸ்க் வந்து எல்லார் வீட்லேயுமே இருக்கும். மாஸ்க் எடுத்துருக்கிறேன். இந்த மாஸ்க்கை வந்து இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிட்டோம் அப்படின்னு மாஸ்கில் இந்த மாதிரி வந்து ரெண்டு மடிப்பு இருக்கும். அதில் ஒரு மடிப்பில் வந்து இந்த லெமனை வந்து எடுத்து போட்டுக்கலாம். இந்த மாதிரி லெமனை போட்டுட்டு இதை வந்து கட் பண்ணின அந்த பகுதியை வச்சு நல்லா நம்ம வந்து முடிச்சு போட்டு எடுத்துக்கலாம். முடிச்சு போட்டு எடுத்துட்டு இதை எதுக்கு நம்ம யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா டாய்லெட்லலாம் நம்ம வந்து என்னதான் வந்து சோப்பு லிக்விடு அதெல்லாம் வச்சு நம்ம வாஷ் பண்ணாலும் நம்ம நெக்ஸ்ட் டைம் உள்ளே போகும்போது பேட் ஸ்மெல் வரதான் செய்யும். அந்த வாஷ் பண்ண நேரத்துக்கு மட்டும்தான் வந்து நல்லா மணமாக இருக்கும். மறுபடியும் நம்ம உள்ளே போகும்போது அந்த கெட்ட வாடை வந்து வந்துக்கிட்டே இருக்கும். மாஸ்க்குள்ள இந்த லெமனெல்லாம் எடுத்து போட்டுட்டு இந்த மாதிரி வந்து முடிச்சு போட்டு எடுத்துக்கிறேன். இதை டாய்லெட்டில் தண்ணி ஃப்ளஷ் பண்ணுற அந்த இடத்துல உள்ள அந்த பாக்ஸுக்குள்ளே இதை வந்து மாட்டி விட்டாலும் சரி, உள்ளே வந்து போட்டு விட்டுட்டோம் அப்படின்னா ஒவ்வொரு வாட்டியும் நம்ம டாய்லெட் போகும்போது
அந்த தண்ணியை ஃப்ளஷ் பண்ணும்போது
அந்த டாய்லெட்லேருந்து ஒரு நல்ல ஒரு மணம் வரும், lemon ஸ்மெல் வரும். அதே மாதிரி அதில் இருக்கிற அழுக்குகளையுமே அது வந்து எடுத்துரும். இந்த மாதிரி உங்கள் வீட்டு டாய்லெட்டில் இந்த மாதிரி போட்டுட்டு நீங்கள் வந்து உள்ள பாத்ரூமுக்கு போகும்போது ஒவ்வொரு வாட்டியும் நீங்கள் டாய்லெட்டை
ஃப்ளஷ் பண்ணும்போது நல்ல ஒரு மணமாக இருக்கும்.
கண்டிப்பாக இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம டாய்லெட்டு பாத்ரூமும் எப்பவும் நல்லா வாசனையாக இருக்கும். இதுக்காக அதிகமாக காசு கொடுத்து விலையுயர்ந்த பொருட்கள்லாம் வாங்கி பாத்ரூம்லலாம் வைக்கணும்னு தேவையே இல்லை. இந்த மாதிரி lemon இருந்தாலே போதும், நம்மளோட டாய்லெட் எப்பவும் நல்லா மணமாக இருக்கும். இந்த டிப் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம ஒவ்வொரு வாட்டியும் டாய்லெட் போகும்போது இந்த மாதிரி
தண்ணியை ஃப்ளஷ் பண்ணும்போது நல்ல ஒரு மணமாக இருக்கும்.
இந்த டிப்பை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட் கிடைக்கும். வாஷிங் மிஷினில் துணி துவைக்கும் போது துணி வந்து நல்லா மணமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி வாஷிங் மிஷினில் இந்த பாக்ஸு வந்து கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து கம்ஃபர்ட் ஊற்றுறதுக்கு இதில் வந்து நம்ம வந்து துணி மணமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக கம்ஃபர்ட் வந்து ஊற்றுவோம். ஊற்றும் போது அந்த இடம் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து அந்த ஊற்றின இடம் அந்த கம்ஃபர்ட் வந்து நல்லாவே கரையாமல் அப்படி பிசு பிசுன்னு இருக்கும். இதுக்கு வந்து கம்ஃபர்ட் ஊற்றின உடனே அதில் கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துருங்க. தண்ணி சேர்த்துட்டு அதுக்கப்புறம் மிஷினை ஓட விட்டோம் அப்படின்னா அந்த கம்ஃபர்ட் வந்து அதில் வந்து இருக்கவே இருக்காது, அது நல்லா கரைஞ்சிரும். கண்டிப்பாக இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வெளியிலலாம் எங்கேயும் போகிறோம் அப்படின்னா இந்த மாதிரி வந்து ஹேண்ட்பேக் எடுத்துகிட்டு போவோம். ஹேண்ட்பேக்கில் நம்ம வாட்டர் பாட்டில், மொபைலு, காசு இது எல்லாமே வச்சுருப்போம். ஹேண்ட்பேக்கில் இருக்கிற அந்த வாட்டர் பாட்டில் வந்து இப்படியே சரிஞ்சு உள்ளே விழுந்து பேக்குக்குள்ளே தண்ணி எல்லாம் கொட்டி நம்ம மொபைல் வச்சுருந்தோம் அப்படின்னா அந்த மொபைல்லையுமே வந்து தண்ணி எல்லாம் பட்டுருங்க. அதுக்கப்புறம் மொபைல் வந்து நமக்கு வந்து ரிப்பேர் ஆயிரும். அதுக்கப்புறம் யூஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி நிறையா பேருக்கு வந்து நடந்திருக்கும். அதேமாதிரி குழந்தைங்களுக்கு உள்ள பால் பாட்டெல்லாம் நம்ம வந்து உள்ளே வச்சுருப்போம். அந்த பால் பாட்டெல்லாம் அப்படியே பேக்கில் பேக்கு ஃபுல்லாக பாலோட வாடையாக இருக்கும். நிறைய பேருக்கு வந்து அதே மாதிரி காசுமே இந்த மாதிரி வந்து நனைஞ்சிருக்கும். இதுக்கு வந்து ஒரு நல்ல டிப்பு பார்க்கலாம். இந்த மாதிரி வந்து ஜடமாட்டி எடுத்துருக்கிறேன். கேர் பேண்ட் எடுத்துட்டு இந்த மாதிரி ஒரு ஊக்கு எடுத்துக்கலாம். ஊக்கு எடுத்து அந்த பேக்கோட சேர்த்து இந்த மாதிரி வந்து மாட்டி விட்டுக்கலாம். மாட்டி விட்டுட்டு நம்மளோட தண்ணி பாட்டிலை அதில் மாட்டி விட்டுட்டோம் அப்படின்னா தண்ணி பாட்டில் வந்து சாயவே சாயாதுங்க. இதுக்கு நீங்கள் ரப்பர் பேண்ட் கூட வந்து எடுத்துக்கலாம். என்னதான் வந்து சாஞ்சாலுமே கீழே வந்து உழவே விழாது. கண்டிப்பாக வெளியில் எங்கேயும் கொண்டு போகிறீங்க பேக் அப்படின்னா வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வேறு சம்மர் ஆரம்பிச்சிருச்சு. நம்ம எங்கே போனாலுமே வந்து தண்ணி எடுத்துகிட்டு தான் போவோம். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா பாட்டில் வந்து பேக்குக்குள்ளே விழவே விழாது. நம்மளோட பணமும் சேஃப்டியாக இருக்கும். அதேமாதிரி நம்மளோட மொபைலுமே ரொம்ப சேஃப்டியாக இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்பையும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்ன தான் பேக் வந்து சாஞ்சாலுமே அந்த பாட்டில் வந்து கீழே விழவே விழாது. அப்படியே நம்ம எப்படி வைக்கிறோமோ அந்த மாதிரியே இருக்கும். இன்றைக்கி பார்த்த டிப்ஸ்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி பார்த்த டிப்ஸில் உங்களுக்கு எந்த டிப்ஸ் ரொம்ப பிடிச்சிருக்குது அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் எல்லாம் நம்ம சேனலில் நிறைய இருக்குது. பார்க்காதவங்க ஒரு டைம் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கான டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆளுன்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங்.